வணக்கம். பொருட்பாலில் அரசியலில் குற்றம் கடிதல் அதிகாரத்தில் 10வது குறள். காதல காதல் அறியாமை உய்க்கிற்பின் எய்தில எய்திலார் நூல். காதல காதல் அறியாமை உய்க்கிற்பின் எய்தில எய்திலார் நூல். ஒரு அருமையான குறள். பொருள் பார்த்துருவோம், அப்புறம் அந்த வார்த்தைகளுக்கு வந்து பொருள் பார்ப்போம். ஒரு அரசன் இருக்கான். அவன்கிட்ட இந்த 6 குற்றங்கள் வந்து அவன் வந்து கடியணும், அதாவது அவன்கிட்ட இருந்து நீக்கிக்கணும்னு வள்ளுவர் சொல்கிறார். என்ன 6 குற்றங்கள்? செருக்கு, சினம், சிறுமை. அதுக்கப்புறம் இவரல். இவரெல்லாம் நம்ம வந்து கருமித்தனம் அப்படின்னு பார்த்தோம். இவரல், மான் பிறந்த மானம், மானா உவகை, அளவு கடந்த உவகை, இதெல்லாம் இருக்கக்கூடாது. எல்லா குற்றங்களையும் வந்து அவன் வந்து ஓரளவு வந்து கட்டுப்படுத்தினா கூட இந்த வந்து காமம் அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா, ஆசை, அது எது மேலேனாலும் சரி, அந்த ஆசையை வந்து முற்றிலுமாக வந்து தவிர்க்கிறது முடியாது மனிதர்களுக்கு. அந்த ஆசை அப்படிங்கிறது தான் வந்து சுவாமிஜியே சொல்லுவார், அந்த ஆசை அப்படிங்கிறது தான் வந்து நம்ம உயிர் வாழ்கிறதுக்கே வந்து ஒரு அடிப்படை அப்படின்ற மாதிரி வரும் இந்த இச்சை அப்படின்ற பாடலில். அப்போது அந்த அந்த ஒரு குணம் வந்து முற்றிலுமாக நீக்க முடியாததுனால அவர் என்ன சொல்கிறாரு, உன்கிட்ட இருக்க அந்த சின்ன சின்ன ஆசைகளை வந்து நீ உன்னுடைய எதிரிக்கு வந்து தெரியாமல் அனுபவிக்க முடியுமானால் உன்னைய வந்து எதிரி வந்து வெல்ல முடியாது. ஏன்? ஒரு ஒரு சின்ன ஆசை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அரசனுக்கு ஏதோ வந்து ஒரு நல்ல உணவு வந்து பிடிக்குது அவருக்கு அப்படின்னா, அந்த உணவை வந்து கொடுத்து கொடுத்தே வந்து அவர்கிட்ட வந்து நிறைய விஷயங்களை வந்து வாங்கிட முடியும் அப்படின்ற ஒரு சின்ன குறை இருந்தது அப்படின்னா, அந்த குறையை வந்து நீ மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறார். அது நடைமுறையில் வந்து சின்ன வந்து ஒரு நுணுக்கம் சொல்லித்தர்றாரு. குற்றமே இல்லாமல் இருந்துட்டால் நல்லது, ரொம்ப நல்லது, அதுவும் அரசனுக்கு. ஆனால் அப்படி இருக்க முடியாது, சில ஆசைகள் வந்து தவிர்க்க முடியாது அப்படின்னாக்கா அந்த குற்றம் அல்லது அந்த ஆசை உன்னுடைய எதிரிக்கு வந்து தெரியாமல் அதை அனுபவிச்சுக்கோ. அப்படி அனுபவிச்சுக்கும் பொழுது எதிரிக்கு அந்த வந்து உன்னுடைய ஆசை விருப்பம் தெரியாததுனால அதன் வழியாக உன்னை ஏமாற்றி உன்னை வெல்ல முடியாது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு யோசனையாக சொல்கிறார் அவர். அதுதான் இந்த குறளோட பொருள். காதலை காதல் அறியாமை, அதனாக்கா காதலைனா தான் விரும்பிய பொருள்களை காதல் அறியாமை உய்க்கிற்பின், அதை மற்றவர்கள் அறியாமல் அனுபவிக்க முடிந்தால், அதாவது பகைவர்கள் அந்த விருப்பத்தை அறியாவண்ணம் அனுபவிக்க முடிந்தால், எய்தில எய்திலார் நூல், பகைவர் அவனை வஞ்சித்து அவனை கெடுக்க முடியாது. அவர்களுடைய அப்படி நினைக்கின்ற எண்ணம் வந்து பழுதாம். எய்திலனா பழுதா, பழுதுன்ற பொருளை வரும், அது வந்து பயன்படாமல் வீணாகும்.
அதுதான் அவர் சொல்கிறார். அதனால் இது வந்து ஒரு நடைமுறைக்கு வந்து சொல்கிறார். ஏன்னா எல்லா குற்றமும் இல்லாமல் ஒரு மனிதனால் வந்து இருக்க முடியாது. அதுக்குள்ள இது வந்து ஒரு குற்றமாகவும் சொல்ல முடியாது. ஒரு விஷயத்தில் ஒன்றும் கொஞ்சம் அது ஆசை இருக்குது அப்படின்னா அதை வந்து யாருக்கும் வந்து தெரியாமல் ஒரு பெரிய விஷயமா இல்லாத மாதிரி தனிமையில் வந்து அனுபவிச்சுக்கோ அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அதில் இங்கே நூல் அப்படிங்கிறது வந்து எண்ணம் அப்படின்ற பொருள் வருது. எய்திலார்னா பகைவர், எய்திலனா பழுது அப்படின்றதில் வருது. அதனால் எல்லாவற்றையும் குறைச்சிக்கும், பொதுவாக எல்லா குற்றங்களையும் கடிந்து கொள்ளணும். தவிர்க்க முடியாத சில ஆசைகள் இருந்ததுன்னா பகைவர்கள் அறியாமல் அதை அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த குறளுடைய கருத்து. அதனால் இத்தனை இந்த குற்றம் கடிதலில் வந்து 10 குறள் பார்த்துருக்கோம். என்னுடைய தொகுப்புரை நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.